வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சனி பகவான் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் அமைந்திருப்பதால் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த காலம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இது இருந்தபோதிலும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் தினசரி வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சி உட்பட இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இதன் காரணமாக நீங்கள் வழக்கத்தை விட பல மடங்கு அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது லட்சுமி தேவி உங்கள் மீது கருணை காட்டுகிறாள் என்று தோன்றுகிறது. எனவே பணத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கையை விட்டு நழுவுவதையும் தடுக்க வேண்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் சிறந்த நிலை உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு வழக்கத்தை விட சிறப்பாக உள்ளது. இந்த சாதகமான சூழ்நிலை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதே நேரத்தில் அனைத்து வகையான மனப்பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை விடுவிக்கும். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் நடத்தை நன்றாக இருக்கும். உங்கள் தொழிலில் முன்பு நீங்கள் பெற்றிருந்த வேகம் இந்த வாரம் நிறுத்தப்படும். இந்த பிரச்சனையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான முடிவுகளைப் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தைரியமும் தைரியமும் குறையும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் தனிமையாகவும் உதவியற்றவராகவும் உணரலாம். வாரத்தின் ஆரம்பம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். பின்னர் முடிவில் வழக்கத்தை விட சிறப்பாக செயல்பட முடியும். இருப்பினும் அதன் பிறகு நீங்கள் சில உள்நாட்டு பிரச்சினைகளால் சிறிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே படிப்பில் உங்கள் கவனத்தையும் ஆர்வத்தையும் பராமரிக்கவும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். முடிந்தவரை மன அழுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி வைக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் ஒருவருடன் வாக்குவாதம் செய்வது உங்கள் நல்ல குணத்தைக் கெடுக்கும். எனவே உங்கள் மனநிலையை மாற்ற சில சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள் மற்றும் சமூகத்தின் பல முக்கிய நபர்களை சந்தித்து அவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இது வாழ்க்கையில் பல சரியான முடிவுகளை எடுக்க உதவும். எதையும் வாங்குவதற்கு முன் உங்களிடம் ஏற்கனவே உள்ள பொருட்களை பயன்படுத்துங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் அவசரப்பட்டு ஏற்கனவே உங்களிடம் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்பு உள்ளது.
எனவே அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். உங்கள் ராசிக்கு கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்கள் சாதகமாக இருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். அத்தகைய சூழ்நிலையில் பணம் தொடர்பான சில சிக்கல்கள் இருந்தால் அவற்றையும் முழுமையாக தீர்க்க முடியும். இந்த நேரத்தில் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளின் உதவியை பெறுவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இதன் மூலம் உங்கள் எந்தவொரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற முடியும். இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்கலாம். இதன் காரணமாக உங்களின் வேலை உணர்வு அதிகரிக்கும். இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். மேலும் ஒரு பணியை கூட சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் தோல்வியடைவீர்கள். இந்த வாரம் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருக்கும் மாணவர்கள் தங்கள் அறிவுசார் திறன்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் மற்ற மாணவர்கள் தங்கள் திறன்களில் வீழ்ச்சியை சந்திக்க நேரிடும். மேலும் பல தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் ராசியிலிருந்து உங்கள் பதினொன்றாவது வீட்டில் தேவகுரு வியாழன் அமைவதால் இந்த வாரம் உங்கள் உடல்நலம், பணியிடம் மற்றும் சமூக வாழ்வில் ஏற்படும் பல சாதகமான மாற்றங்கள் மற்றவர்களுடன் வெளிப்படையாக பழக உதவும். இதன் காரணமாக உங்கள் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதில் நீங்கள் முழு திறனையும் காண்பீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு திடீர் பண லாபம் கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலையை அதிக அளவில் வலுப்படுத்துவதில் நீங்கள் வெற்றியடைவீர்கள். இதன் விளைவாக உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் நிதி உதவி செய்ய நீங்கள் முடிவு செய்யலாம். இந்த வாரம் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்தவொரு சுப நிகழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினரிடமிருந்து எதிர்பாராத நற்செய்தி உங்கள் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். இந்த வாரம் பலருக்கு பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆரம்பத்தில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருந்தாலும் படிப்படியாக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே உங்கள் கடின உழைப்பை ஆரம்பத்திலிருந்து தொடருங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த வாரம் சிறப்பான வெற்றியை பெறலாம். இதனுடன் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான நேரம் நிரூபிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.